அண்மையில் பிக்கு ஒருவர் ஒருவர் குறிப்பிட்ட விடயம், இந்த குருந்தூர் மலையில் அந்த தொல்லியல் திணைக்களத்தின் பணிப்பாளராக இருந்தவர் அந்த அதிகாரி அந்த இடத்தில் பௌத்த இடிபாட்டு பொருட்களை கொண்டு அந்த இடத்தில் விதைத்துவிட்டு அங்கு பௌத்த வழிபாட்டு தலம் எப்போவோ இருந்திருக்கின்றது என்பதை தாங்கள் போட்ட சின்னங்களை வைத்துக் கொண்டு அடையாளப்படுத்தியிருக்கின்றார்கள். இது எதுவும் நடைபெறாமல் மின்னாமல் முழங்காமல் மழை பெய்வது போன்று இப்போது அந்த நெடுக்கல் மலை அல்லது நெடியக்கல் மலை வடமுனையில் எங்களோட மட்டக்களப்பில் வடமேற்கு எல்லைப்புறமாக இப்போது அந்த பௌத்த வழிபாட்டு தலம் அமைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. ஐந்து கிலோமீட்டர் வீதியை ஆர்டிடி திணைக்களம், வீதி அபிவிருத்தி திணைக்களம் அமைத்துக் கொண்டிருக்கின்றது. மக்கள் கொஞ்சம் அச்சமடைகின்றார்கள், இதன் பின்னர் என்னென்ன நடக்குமோ என்று. ஆகவே இந்த ஜனாதிபதியிடமும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமும் அதன் ஆளுங்கட்சி உறுப்பினர்களிடம் நாங்கள் சொல்லுகின்ற விடயம் என்னவென்றால், குறிப்பிட்ட மக்கள் வாழாத இடங்களில் இப்படியான வழிபாட்டு தலங்களை அமைப்பதன் மூலமாக நல்லிணக்கம் அல்லது ஒரு சமரசமாக வாழுகின்ற சூழ்நிலை குழப்பப்படும். இதை சொல்லுகின்றோம். இதே போன்றுதான் மயிலத்தமடு மாதமடை பகுதியிலும் கூட மேய்ச்சத்தரை இருக்கின்ற இடங்களில் பொலன்னறுவை மாவட்டம், அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையின மக்கள் வந்து அங்கு ஆக்கிரமித்து அங்கிருக்கின்ற மக்களுக்கு தொல்லை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த எல்லைப்புறங்கள் எல்லாவற்றிலும் இந்த தொல்லைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தமிழர்கள் கால்நடைகளை வளர்க்கின்ற போது அந்த கால்நடைகள் கால்நடைகளை துரத்தி அவர்கள் காளைகளில் அடைத்துவிட்டு அதற்கு நஷ்ட ஈடு என்று சொல்லி அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு கால்நடையில இருந்து கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் அறவிடுகின்றார். கருவாச்சோலை பிரதேசத்தில் இந்த பிரச்சனை இருக்கின்றது, மேசக்கல் பிரதேசத்தில் இப்படியான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஆகவே ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு உண்மையில் அரசாங்கம் மிகவும் இதய சுத்தியோடு செயற்பட வேண்டும். குறிப்பாக நெடியக்கல் மலையில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற பௌத்தர்கள் இல்லாத இடத்தில் அமைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த வழிபாட்டு தலம் உண்மையில் நிறுத்தப்பட வேண்டும். நிறுத்தப்படாது விட்டால் இது ஒரு நல்லிணக்க அல்லது ஒரு மகிழ்ச்சியாக வாழ்கின்ற ஒரு சூழலை குழப்பக்கூடியதாக இருக்கும் என்பதை அரசாங்கத்திற்கு ஒரு ஒரு செய்தியாக அனுப்பிக்கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் எந்த மதத்திற்கோ எந்த இனத்திற்கோ எந்த மொழிக்கோ எதிரானவர்கள் அல்ல.